வணக்கம், இது வழக்கு. பொதுவா சில பேர் மேல என்னன்னே தெரியாத அளவுக்கு ஒரு அலாதியான பிரியம் ஏற்படும். அது நட்பு, காதல், எதுவா வேணும்னாலும் இருக்கலாம். இது சாதாரணமான உறவு தான். ஆனா சில உறவுகள் எப்படி ஏற்படுதுன்னு தெரிஞ்சுக்க ஆரம்பிச்சோம்னா ஆச்சரியமும் அதிர்ச்சியமும் தான் மிஞ்சும். சாதாரணமா ஒரு ஆணுக்கும் பெண்ணுக்கும் ஏற்படுற உடல் சார்ந்த ஈர்ப்புக்கு மாறா ஒரு ஆணுக்கும் ஆணுக்குமோ இல்ல ஒரு பெண்ணுக்கும் பெண்ணுக்குமோ ஏற்படுற உடல் சார்ந்த ஈர்ப்பு சில சமயங்கள்ல பல விபரீதங்களுக்கு காரணமாகிடுது. பல நாடுகள்ல இந்த ஓரின சேர்க்கைக்கு அனுமதி இருந்தாலும் நம்ம கலாச்சாரத்துக்குள்ள புகுத்திக்க நம்ம சமூகத்துக்கு மனம் வரதில்லை. அதுக்காக நம்ம நாட்டுல ஓரின சேர்க்கை இல்லைன்னு அர்த்தம் இல்லை. அந்த கலாச்சாரம் இன்னமும் மறைவா இருந்துகிட்டு தான் இருக்கு. கடந்த வாரம் CHENNAI யில சிட்லப்பாக்கத்துல ஓரின சேர்க்கையில் ஈடுபட்ட ஒருத்தருடைய நிலை என்னாச்சுன்னு தெரியுமா? பேரதிர்ச்சி மட்டுமல்லாமல் இப்படி ஒரு பெரிய அவமானத்தையும் தன் மகன் கொண்டு வருவான் என நினைத்து கூட பார்த்திருக்க மாட்டார் இந்த தந்தை.
மயிலாப்பூர்ல வந்து சாஃப்ட்வேர் இன்ஜினியர் கம்பெனி டிசைன் வேலை செய்கிறாப்புல அந்த தம்பி. வயசு வந்து ஒரு 24 வயசு இருக்கும். அவங்க அப்பா பேர் சேகர், அந்த அம்மா பேர் சாந்தி. இங்கே அவங்க அப்பா அம்மாலாம் ரொம்ப நல்லவங்களாக தான் நடந்துக்கிட்டு இருந்தாங்க.
சோகத்திலும் அவமானத்திலும் கூனி குறுகி தற்போது வீட்டுக்குள்ளேயே முடங்கி கிடக்கும் சேகருக்கு அந்த அதிர்ச்சியை கொண்டு வந்த நாள் அக்டோபர் 15. சேகரின் மூத்த மகன் அவன் நண்பர்களாலேயே கொடூரமாக கொலை செய்யப்பட்ட நாள் அது.
அந்த பையனை கட்டி போட்டு கை காலெல்லாம் கட்டி போட்டு வாயில துணி அடித்து அடித்து மூலையில் கட்டி போட்டு வெளியே வந்து லாக் பண்ணிட்டு போயிட்டானுங்க. அப்புறம் அவன் தம்பி வந்து ஒரு 4:30 மணிக்கு ஸ்கூல்லேருந்து வந்து பார்த்தோன்னே, 4:30 மணிக்கு ஸ்கூல்லேருந்து வந்து பார்த்த உடனே என்ன இது அண்ணனை காணுமேன்னு சொல்லிட்டு ஃபர்ஸ்ட் வீட்டை பார்த்துக்கிறான், கிடைக்கல. ரெண்டாவது அந்த வீட்டுக்கு இன்னொரு வீடு இருக்குது, அந்த வீட்டில் போனால் வெளித்தாப்பால் போட்டு போயிட்டு இருக்காங்க. அப்புறம் போன உடனே தான் வெளித்தாப்பால் போட்டு போனோன்னு தான் சரி என்ன இது அண்ணன் காணும் மூலையில் போய் உள்தாப்பால் திறந்து பார்த்தா கட்டி போட்டு வாயில துணி வச்சுட்டு அப்படியே குப்புறப்படுத்துருக்கான்.
அன்று சேகரும் அவர் மனைவியும் வேலைக்கு சென்றிருக்க அவர்களின் இளைய மகன் வெளியே சென்றுவிட்டு வீடு திரும்பியிருக்கிறான்.
செவ்வாய்க்கிழமை மணிக்கு யாருன்னு தெரியல, இவன் பையன் வீட்டில் படுத்துருந்துக்கிறான். 2:30 மணிக்கு அவங்க அப்பா வேலையிலேருந்து வந்து லஞ்சுக்கு வந்து சாப்பிட்றதுக்கு வந்து எழுப்பிக்கிறாரு. எழுப்புனா பையன் என்ன பண்ணிக்கிறான், சரிப்பா நீ போப்பா நான் எழுந்து சாப்பிட்றேன்னு சொல்லிட்டு அது வரைக்கும் எழுந்து அவன் அதுக்கு மேல்பட்டு 2:30 மணிக்கு எழுந்து சாப்பிட்டுக்கிறான். சாப்பிட்டு எதிர்க்க கொய்யா மரம் இருக்குது, அந்த கொய்யா பழம் பறித்து சாப்பிட்டு வீட்டுக்குள்ள இருந்துக்கிறான். பக்கத்தில் மாடி மேலேருந்து எல்லாம் பார்த்துருக்காங்க. அவன் 2:30 3 மணிக்கு அவனுக்கு எல்லாம் பார்த்துக்கிறாங்க.
தன் மகன் கொலை செய்யப்பட்டு கிடந்ததைக் கண்ட சேகர் போலீசுக்கு தகவல் கொடுக்க சிட்லப்பாக்கம் காவல்துறையினருக்கு இந்த கொலை ஒரு மர்மமாகவே இருந்திருக்கிறது.
சரி, எதிர் வீட்டில் கூப்பிட்டு அவங்கள ஐயோ இது மாதிரி எங்கள் அண்ணன் யாரை கட்டி போட்டு போயிட்டாங்க அவனு சொல்லிட்டு உடனே அவங்க ஓடாந்து தூக்கி ஹாஸ்பிட்டலுக்கு போக சொல்ல ஹாஸ்பிட்டலுக்கு போயிடுச்சு. பிறகு இறந்துச்சுங்க இது அப்படின்னு சொல்லிட்டு அது வரைக்கும் ஹாஸ்பிட்டலுக்கு போஸ்ட்மார்ட்டத்துக்கு ஹாஸ்பிட்டலுக்கு அனுப்பிட்டாங்க. வீட்டில் வந்து அவனுங்க வந்தவனுங்க வந்து என்ன செய்யணும் தெரியல. அந்த ஒரு செல்ஃபோனு, இந்த மானிட்டரு, இது கம்ப்யூட்டர் மானிட்டரு, ஒரு 3 பொருளுக்கு மட்டும்தான் திருடு போச்சுன்னு சொல்கிறாங்க.
ஆனால் அசரவில்லை காவல்துறையினர். விசாரணையை முடுக்கிவிட பல விஷயங்கள் வெளிவர ஆரம்பித்தன.
இந்த கன்னத்தில் அடித்து கழுத்தை நெருக்கிறானுங்க. கன்னத்தில் அடித்து மூஞ்செல்லாம் நல்லா தழும்பு அப்படியே இருந்து இவ்வளோ பெருசு வீங்கி இருந்து முகம்லாம் நல்லா வீங்கி போயிருந்து. இந்த துணி போட்டு நல்லா காலை கையை கட்டி நல்லா பிகிஞ்சி கட்டிட்டு அவுக்க முடியாத அளவுக்கு கட்டி வச்சுட்டானுங்க.
விஜயகுமாருக்கு வலைத்தளங்களிலே அதிக நேரம் வேலைகள் இருந்ததால் பல சமூக வலைதளங்களுக்குள் அவ்வப்போது சென்று நேரம் செலவிடுவது வழக்கம். அப்படி அறிமுகமானவர்கள்தான் தௌஃபிக், அஜ்மீர் மற்றும் வேல்முருகன்.
பையன் வந்து நைட் ஷிஃப்ட் ஒன்லி நைட்டு போட்டுக்கிறாங்க. அந்த மாதம் நைட்டு போக சொல்ல அதுக்கு முன்னே வந்து ஒரு 2 நாளைக்கு முன்னே வந்து ஒரு 2 பேர் வந்து நைட்டு தங்கிக்கிறானுங்க. சனிக்கிழமை நைட்டு தங்கிட்டு போயிட்டு ஞாயிற்றுக்கிழமை காலையில் ஒரு 6 மணிக்கெல்லாம் போயிட்டு இருக்கிறானுங்க.
நட்பு நெருக்கமாக அது ஒரு விபரீத பாதையையும் வகுத்துக் கொடுத்தது.
ரொம்ப யாருக்கிட்டே ரொம்ப பழக மாட்டான். அவன் என்னமோ அவன் வேலை என்னமோ காலையில் அவங்க அம்மா வேலைக்கு இட்டுமா விடுவான். சில டைமில் இல்லை சாயந்தர டைமில் இருந்தானா இட்டுன்னு வருவான், இல்லைன்னா அவன் போயிடுவான். இங்கே அது மாதிரி இது யாரும் அவன் பையன் அது மாதிரி ரொம்ப அறிமுகம்லாம் யாரும் கிடையாது. அவனுக்கு வெளி ஃப்ரெண்ட்ஷிப்புக்கு தான். இங்கே லோக்கலில் வந்து யாருமே அவனுக்கு அறிமுகம் கிடையாது.
அந்த நண்பர்களுக்கிடையே ஓரின பாலுறவு பழக்கம் ஏற்பட்டதாகவும் அந்த பழக்கம் வழக்கமாகி போனதாகவும் போலீசின் முதல் கட்ட விசாரணையில் தெரிய வந்திருக்கிறது.
நாங்கள் அப்பா அம்மா அவங்களை கேட்டேன், என்னம்மா உங்களுக்கு யாருன்னா தெரியும், அவனுக்கு தெரிஞ்ச பசங்க யாருன்னா வந்து தங்கிக்கிறாங்களா நீங்கள் கேட்டீங்க. இல்லைப்பா, ஒரே ஒரு நைட்டு வந்து நைட்டு 10 மணிக்கு வந்தானுங்க, கூட படுத்துருந்தானுங்க, வெடி நேரம் போயிட்டானுங்க. அவனுங்க யார் என்னான்னு நாங்கள் கேட்கல, நாங்கள் அவனுங்க முகத்தை கூட நான் பார்த்ததில்லப்பான்னு சொல்கிறேன்.
இந்த கூடா நட்பில் பிரச்சனைகள் ஏற்பட விஜயகுமாரை அவர் வீட்டிலேயே வைத்துக் கொன்றிருக்கிறார்கள் அந்த 3 நண்பர்களும். கொலை சம்பவத்தின் போது அந்த 3 நண்பர்களுடன் உடனிருந்த தீரஜ் என்பவர் இன்னும் தலைமறைவாகத்தான் இருக்கிறார். 24 வயதான தங்கள் மகன் இப்படி அநியாயமாக கொலைப்பட்டு இறந்து போய்விட்டானே என்று அந்த தாயும் தந்தையும் மட்டுமல்லாமல் அந்த வீடும் வீடு இருந்த தெருவும் சோகத்திலும் அதிர்ச்சியிலும் மூழ்கி கிடக்கிறது.
ஓரினச் சேர்க்கையில் வந்த தகராறில் சிட்லப்பாக்கத்தில் நடந்த அந்த கொலை நிச்சயம் ஒவ்வொருவரையும் பேரதிர்ச்சியில் தான் ஆழ்த்தியிருக்கும். இதேபோல் திண்டுக்கல்லிலும் ஒரு சம்பவம் நடந்தது. திண்டுக்கல் மாவட்டமே அன்று அந்த அதிர்ச்சி செய்தியில் உறைந்துதான் போனது. அந்த தனியார் பள்ளியில் உள்ள கழிவுநீர் தொட்டியில் மிதந்து கொண்டிருந்தது ஒரு சிறுவனின் உடல்.
டீச்சர்ஸ் எல்லாம் சாப்பிட்டுட்டு இருந்தாங்க சார். மத்தியானம் 2 மணிக்கு சாப்பாடு டயத்துக்கு சாப்பிட்டுட்டு இருந்தப்ப வந்து இந்த மாதிரி வாடை ஒரே வாடையாக இருக்குது, என்ன ஏதுன்னு எலி எதுவும் செத்து கிடக்க என்னன்னு போய் பாருங்க. இப்போ பார்க்கும் பொழுதுங்க சார், பின்னாடி போய் முன்னாடி பார்த்தா ஒன்றும் இல்லைங்க, டாய்லெட்டும் நல்லா தான் இருக்குது. பின்னாடி போய் டேங்க் ஓப்பன் பண்ணி பார்க்கும்பொழுது உள்ள பையன் அப்படியே மேலே மாரி இடுப்பு ட்ராயரோட கால் மட்டும் தெரியுது. நான் மூடிட்டு உடனே ஹெச்எம் சார்ட்ட இந்த மாதிரி பையன் இந்த மாதிரி பாடி உள்ள கிடக்கு அப்படின்னு போய் சொல்லிட்டேன்.
கதறி அழுது கொண்டிருந்த அந்த தாயை தேற்ற முடியாமல் தவித்தனர் அங்குள்ளவர்கள்.
என் மகன் 6வது சி கிளாஸ் படிச்சான். நான் ஞாயிற்றுக்கிழமை வந்தேன், என் பையனை பார்த்தேன். என் மகன், அம்மா நான் படிச்சு பெரிய ஆளாகுவேமான்னு சொன்னானே. நான் சொன்னேன் என் மகன்கிட்ட, நல்லா படிக்கணும் சாமி, பெரிய ஆளாகணும், போலீஸ் வேலைக்கு போகணும்னு சொன்னான். நானும் சரி தங்கம்னு சொல்லிட்டு விட்டுட்டு டாடா சொல்லிட்டு தானே போனேன் ஞாயிற்றுக்கிழமை. திங்கக்கிழமை காலையில 6 மணிக்கு போன் வரும்னு வச்சுட்டே உட்காந்துருந்தேன். என் பிள்ளை போன் பண்ணல.
திண்டுக்கல் மாவட்டம் பழனியில் உள்ள மாமு கோவிலூரில் உள்ள ஒரு தனியார் பள்ளியில் விடுதியில் தங்கி 6ஆம் வகுப்பு படித்து வந்தான் 12 வயதான ஹரிபிரசாத்.
நாங்கள் பழனியில் இருக்கோங்க சார். இந்த ஸ்கூலில் கொண்டு வந்து இந்த வருஷம் தான் ஜாயின் பண்ணிட்டு இருக்கோம்.
அதே விடுதியில் 10ஆம் வகுப்பு படிக்கும் ஆனந்தும் தங்கியிருந்தான். சிறுவனான ஹரிபிரசாத்தை அக்கறையுடன் கவனித்துக் கொண்டான் ஆனந்த். இந்த அக்கறை சிறிது காலத்தில் ஒரு ஈர்ப்பாக மாற ஹரிபிரசாத்தை தவறாக பயன்படுத்த ஆரம்பித்தான் ஆனந்த். ஹரிபிரசாத்தை கட்டாயப்படுத்தி இந்த வழக்கத்தை தொடர பொறுக்க முடியாத ஹரிபிரசாத் கடுமையான எதிர்ப்பையும் ஆசிரியர்களிடம் சொல்லப்போவதாக மிரட்டவும் செய்ய பயந்து போன ஆனந்த் ஹரிபிரசாத்தை விடுதியின் பின்புறம் உள்ள கழிவுநீர் தொட்டியில் தள்ளிவிட்டு அந்த தொட்டியை மூடிவிட்டான்.
லீவில் முடிஞ்சிட்டு வீட்டுக்கு போயிட்டு வர்றப்ப வந்துட்டு விட்டுட்டு போனாங்க. அப்போல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை. மறுபடியும் ஞாயிற்றுக்கிழமை நாள் வந்து பார்த்துட்டு ஸ்நாக்ஸ் எல்லாமே வாங்கி கொடுத்துட்டு போனாங்க. வாங்கி கொடுத்துட்டு போனது மறுபடியும் திங்கக்கிழமை காலையில் எப்பயும் போல் 5:30 மணிக்கு எழுப்பி விட்டுருவாங்க பையனை. 5:30 மணிக்கு எழுப்பி விட்டு குளிக்க வச்சு 6 மணிக்கு யூனிஃபார்ம் மாட்டி விட்டுருவாங்க. யூனிஃபார்ம் போட சொல்லிடுவாங்க. அது மாதிரி யூனிஃபார்ம் போட சொல்லிட்டு கொஞ்ச நேரம் ஃப்ரீ டைம் விடுவாங்க. அந்த நேரத்துல அந்த யார் வாத்தியார்களும் எதுவும் கேட்டுக்க மாட்டாங்க. போய் இது டீ சாப்பிட்றதுக்கு இவங்க போயிருக்காங்க. ஏற்ற மாதிரி டீ கடையில டீ சாப்பிட்டு போட்டு மொத்தம் 4 பேர் போயிருந்துருக்காங்க. 3 பசங்க வந்துட்டாங்களாம். சூடு ஆறுனதுக்கு அப்புறம் நான் குடிச்சிட்டு வரேன்னு சொன்னதாக பசங்க சொல்றாங்க. ஆனா அது உண்மையா பொய்யாங்கிறது தெரியல.
வெளியே சென்ற சிறுவன் ஹரிபிரசாத் விடுதிக்கு திரும்பாத செய்தி அவன் தந்தை கருணாகரனுக்கு தெரியப்படுத்தப்படுகிறது.
8 மணிக்கு போன் பண்ணுனாங்க. உங்க புள்ள உங்க வீட்டுக்கு வந்தானான்னு கேட்டாங்க. வரலன்னு சொன்னேன். திருப்பி கூப்பிட்டேன். ஒரு இது எங்கேயுமே யாருமே போன் எடுக்கல. மறுபடியும் நான் ஒரு சார் நம்பரை வாங்கி கூப்பிட்டேன். அவரு உங்க புள்ளைய காணோமா அப்படின்னு தான் சொன்னாரு ஒழிய வேற ஒண்ணும் சொல்லல. கம்ப்ளைண்ட் கொடுத்துட்டு பசங்கெல்லாம் தேடணும். காலையிலயும் போய் கேட்டதுக்கு இன்னும் தேடுங்கன்னு தான் சொன்னாங்க போலீஸாரு. நாங்களும் தேடிக்கிட்டு இருக்கோம்னு தான் சொன்னாங்க. இப்போ மத்தியானம் கூட ஸ்கூலுக்கு வந்தோம். சார் நீங்க ஏதாவது பசங்கிட்ட கேளுங்கன்னு தான் சொன்னோம். அவங்க நாங்க விசாரிக்கிறோம் விசாரிக்கிறோம்னு தான் சொன்னாங்க. ஆனா ஒண்ணுமே சொல்லலைங்க சார். என்கிட்ட எதுவுமே காட்டலைங்க சார். நான் மறுபடியும் போலீஸ் ஸ்டேஷனுக்கு போயிட்டேங்க சார். போலீஸ் ஸ்டேஷனுக்கு போய் உட்காந்துருந்தா போலீஸ் சார் போன் பண்ணி நீங்க ஸ்கூலுக்கு வாங்கன்னு சொன்னாங்க. நான் ஸ்கூலுக்கு வந்து பார்த்தா இப்படி என் பிள்ளைய இன்னும் காட்டல, என் கண்ணிலேயே காட்டலைங்க சார். நான் இன்னும் என் பிள்ளைய பார்க்கல, அது என் புள்ளாதானான்னு நான் பார்க்கணும் சார். என்னிட்ட காட்டுங்க, என் பிள்ளைய காட்டுங்க சார்.
அவர் உடனே போலீசுக்கு தகவல் கொடுக்க ஹரிபிரசாத்தின் உயிரற்ற உடலை அந்த கழிவுநீர் தொட்டிக்குள் கண்டுபிடிக்கிறது போலீஸ்.
ஆனா மொத்தத்துக்கு ஏதோ டார்ச்சர் நடந்திருக்கு சார். டார்ச்சர்னாலதான் அவன் இதா இருக்கான்.
ஒரு மாசத்துக்கு முன்னாடி ஒரு சார் அடிச்சிருக்கிறாரு.
ஒரு வாத்தியார் ஒருத்தர் அடிச்சிருக்காரு.
என் பிள்ளைக்கு இந்த இடத்துல ஒரு தழும்பு இருக்குது.
அடிச்சதுல இந்த இடத்துல ஒரு தழும்பு இருக்கு,
அந்த என் பிள்ளைங்க இருந்துட்டு
அதை போய் கேட்கலாம்னு சொன்னதுக்கு வேண்டாமா சார், எதுவும் மறுபடியும் இது பண்ணுவாங்க, அதனால நீங்க கேட்க வேண்டாம் அப்படின்னு மட்டும் சொல்லிட்டான் சார்.
அதனால கேட்காதீங்கம்மான்னு சொன்னான்.
ஆனந்துடன் தான் ஹரிபிரசாத்தை கடைசியாக பார்த்ததாக மாணவர்கள் கூற ஆனந்தை விசாரித்தது போலீஸ். அந்த விசாரணையில் தான் ஹரிபிரசாத்தை கட்டாயப்படுத்தி அவனுடன் ஓரினச் சேர்க்கையில் ஈடுபட்டதாக ஒத்துக்கொண்டான் ஆனந்த். ஆனந்த் மேல் வழக்கு பதிவு செய்யப்பட்டு நீதிமன்றத்தில் விசாரணை நடந்து கொண்டிருக்கிறது. ஆனால் அநியாயமாக கொலை செய்யப்பட்ட ஹரிபிரசாத் மீண்டும் உயிர் பெற்று எழுந்து வர மாட்டானா என்று கதறி அழுது வரும் அவன் குடும்பத்தினருக்கு யார் ஆறுதல் கூறுவது? ஓரினச் சேர்க்கைங்கிறது பல நாடுகள்ல இருந்துகிட்டு தான் இருக்கு. கிரேக்க நாகரிகத்துல கூட ஓரினச் சேர்க்கையை போற்றியதற்கான ஆதாரங்கள் இருக்கு. இந்த மாதிரி கலாச்சாரங்கள் இருக்கிற பட்சத்திலையும் கூட இது போன்ற விபரீதங்களும் நடந்துகிட்டு தான் இருக்கு.
சமூகத்துல என்ன தவறு செய்தாலும் தப்பிச்சிடலாம்னு நினைக்கிறவங்க நிறைய பேர் இருக்காங்க. ஒருத்தர் எவ்வளவு பெரிய தவறு செஞ்சாலும் அவருக்கான தண்டனை சிறை தண்டனையோட முடிஞ்சிடுறது உண்டு. நம்ம நாட்டுல தூக்கு தண்டனை அப்படிங்கிறது மிக மிக குறைவுதான். பல நாடுகள்ல அதுவும் கூட இல்லை. ஆனாலும் கடுமையான குற்றச்செயல்களை ஈடுபடுறவங்களுக்கு என்ன தண்டனை? தூக்கு தண்டனை விதிக்கப்படுற விஷயத்திலேயே தெளிவான கருத்துக்கள் இல்லாத போது ஏற்கனவே விதிக்கப்பட்ட தூக்கு கைதிகளுடைய நிலை என்னவா இருக்கும்? அவர்களுடைய குடும்பத்தினர் என்ன சொல்றாங்க?
இதோ இவர் தூக்கு தண்டனை கைதி பிலவேந்திரனின் மகள் பாஸ்கா மேரி. வீரப்பன் கூட்டாளிகளில் ஒருவராக சொல்லப்படும் பிலவேந்திரனுக்கு தூக்கு தண்டனை உறுதி செய்யப்பட்டுள்ள நிலையில் அவர்களது குடும்பமே சோகத்தில் ஆட்பட்டு கிடக்கிறது. 20 வருடங்களாக தண்டனை அனுபவித்து வரும் தன் அப்பா பிலவேந்திரன் எந்த தவறும் செய்யவில்லை என்றே சொல்கிறார்.
எங்க அப்பாவெல்லாம் வீட்டுல இருந்து புடிச்சிட்டு போனது எங்களுக்கு நல்லாவே தெரியும். அதுக்கான ஆதாரம் நாங்க எல்லாம் வச்சிருக்கிறோம். ஆனா எங்க ஆதாரத்தை கோர்ட்டு ஏத்துக்கல.
பாஸ்கா மேரி இப்படியென்றால் தான் 9ஆம் வகுப்பு படிக்கும்போது தன் அப்பாவை கைது செய்து விசாரணைக்கு அழைத்துச் சென்ற போலீசார் அவரை இன்னும் விடுதலை செய்யவில்லை என்று சொன்னார் பிலவேந்திரனின் மகன் விக்டர்.
நான் 9th படிச்சிருக்கோம். அப்பா வீட்டிலேருந்து தான் அழைச்சிட்டு போனாங்க போலீஸ். விசாரணை சொல்லிட்டு திரும்பி கூட்டு வந்து வீட்டில் அலைய வீட்டில் அப்படியே கோர்ட்டில் கேஸ் போட்டு உள்ள தள்ளிட்டாங்க. இதில் நான் சிரமப்படுறேன். கோர்ட்டு தீர்ப்பு கூட இப்போ ஏதோ தீர்ப்பு வந்துருக்குன்னு சொல்கிறாங்க. எந்த அடிப்படையில் தீர்ப்பு கொடுத்தாங்கன்னு தெரியல.
வீரப்பன் கூட்டாளிகளாக கருதப்பட்ட மீசை மாதையன், பிலவேந்திரன், ஞானப்பிரகாசம், சைமன் ஆகிய 4 பேரும் கடைசி வரை வீரப்பனை நேரில் கூட கண்டதில்லை என்கிறார்கள் இவர்களது குடும்பத்தினர். விடியற்காலை 5 மணிக்கு வீட்டில் பால் கறந்து கொண்டிருந்தவரை விசாரணைக்கு கூட்டிச் சென்ற போலீசார் பொய் வழக்கில் குற்றம் சாட்டி சிறையில் அடைத்திருப்பதாக புலம்புகிறார் ஞானப்பிரகாசத்தின் மனைவி.
நாங்க வந்து மில்டன் டிசோச ஃபாதருக்கு அடுத்து 1993 விவசாயம் செஞ்சிருந்தோம். அப்ப திடீர்னு வந்து காலையில 5 மணிக்கு பிடிச்சிட்டு போனாங்க. வீரப்பனுடைய கூட்டாளின்னு சொல்லி கேஸ் போட்டு அவங்க வந்து 20 வருஷமா தண்டனையை வீரப்பனை பார்க்காத ஒரு நிரபராதி தண்டனை அனுபவிச்சுட்டு இருக்கிறாங்க. அவங்க போன பின்னாடி நாங்க நல்ல சின்ன வயசு குழந்தைங்களாம் வச்சு ரொம்ப கஷ்டப்பட்டு வறுமையில வாடிட்டு 20 வருஷமா காலத்தை தள்ளிட்டு இருக்கிறோம்.
1993 பாலாறு வனப்பகுதியில் ஏப்ரல் 9ஆம் தேதி 22 போலீசாருடன் வீரப்பனை தேடிச் சென்ற காவல்துறை வாகனம் கண்ணி வெடியில் சிக்கிச் சிதறிப்போனது. உள்ளே இருந்த காவல்துறை அதிகாரிகளின் உயிர் ஊசலாடி பிரிந்தது. சைமன், பிலவேந்திரன், ஞானப்பிரகாசம், மீசை மாதையன் ஆகிய 4 பேரும் தான் இந்த சம்பவத்திற்கு காரணமாக சொல்லப்பட்டார்கள்.
இந்த வழக்கில் இவர்கள் அனைவருக்கும் முதலில் ஆயுள் தண்டனைதான் விதிக்கப்பட்டது. அதை குறைத்துக் கொள்ள ஆசைப்பட்டு உச்சநீதிமன்றத்தை நாடிய இவர்களுக்கு 2004ஆம் ஆண்டு ஜனவரி 29ஆம் தேதி ஆயுள் தண்டனையை தூக்கு தண்டனையாக மாற்றி அறிவித்தது உச்சநீதிமன்றம். சைமன், மீசை மாதையன், பிலவேந்திரன், ஞானப்பிரகாசம் ஆகிய 4 பேரும் குற்றமற்றவர்கள் என்றே சொல்கிறார் வீரப்பன் மனைவி முத்துலட்சுமியும்.
இன்றைக்கு நான்கு பேருடைய குடும்பங்களும் மிகப்பெரிய கொடுமைகளை அனுபவித்திருக்கிறார்கள், கஷ்டத்துல இருக்கிறாங்க. இன்னைக்கு வந்து 20 ஆண்டுகளுக்கு மேலாக அவங்க சிறையில் இருக்கிறாங்க. அந்த 4 பேருக்கும் இந்த சுப்ரீம் கோர்ட்ல மறுபடியும் அவங்களுக்கு நீதி கேட்டு வழக்கு போட்டிருக்கிறாங்க. நிச்சயம் அவங்களுக்கு வந்து ஒரு நல்ல தீர்ப்பு வழங்கணும்.
1993 பாலாறு வனப்பகுதியில் சேலம் மாவட்டம் மேட்டூரைச் சேர்ந்த கோபாலகிருஷ்ணன் என்ற போலீஸ் அதிகாரி 22 பேர் அடங்கிய குழுவுடன் வீரப்பனை தேடி காட்டுக்குள் நுழைந்திருக்கிறார். அப்போதுதான் வீரப்பன் கூட்டாளிகள் கண்ணிவெடி தாக்குதல் நடத்தியிருக்கிறார்கள். போலீசார் வருகை தெரிந்து சந்தன கடத்தல் வீரப்பன் செய்த கொலைவெறி தாக்குதலாகவே பார்க்கப்பட்டது இந்த கண்ணிவெடி தாக்குதல். இதில் கோபாலகிருஷ்ணனை தவிர வேறு யாருமே உயிர் பிழைக்கவில்லை. அவர் கொடுத்த வாக்குமூலத்தின்படி இந்த 4 மீதும் வழக்கு பதியப்பட்டது. மும்பை தாக்குதல் வழக்கில் கைது செய்யப்பட்டு சிறையில் அடைக்கப்பட்டிருந்த அஜ்மல் கசாப் தூக்கிலிடப்பட்டார். நாடாளுமன்ற தாக்குதல் வழக்கில் தண்டனை விதிக்கப்பட்ட அப்சல் குரு டெல்லி திகார் சிறையில் தூக்கிலிடப்பட்டார். தற்போது வீரப்பன் கூட்டாளிகளின் கருணை மனுவும் நிராகரிக்கப்பட்டுள்ளதால் தூக்கு தண்டனை உறுதி செய்யப்பட்டிருக்கிறது. ஏற்கனவே ரகசியமாக அரங்கேற்றப்பட்ட தூக்கு தண்டனை போல் இவர்களுக்கான தண்டனையும் அமையுமா?
22 பேர் உடல் சிதறி இறந்த போது அதற்கு காரணமானவங்களை இந்த நாடே திட்டி தீர்த்துச்சு. ஆனா இன்னைக்கு மனித உரிமை ஆர்வலர்கள் முதற்கொண்டு இந்த 4 பேரையும் காப்பாத்தணும்னு சொல்றாங்க. குடியரசுத் தலைவருக்கு அனுப்பின கருணை மனுவும் நிராகரிக்கப்பட்டிருக்க நிலையில மரணத்தோட விளிம்புல நிக்கிறாங்க.
இயற்கைக்கு மாறான வகையிலே ஒரு ஆணுடனோ ஒரு பெண்ணுடனோ அல்லது மிருகத்துடனோ ஒரு நபர் வந்து ஒரு உடலுறவு கொள்றார் அப்படின்னா அதை வந்து அன்நேச்சுரல் அஃபென்சஸ், செக்ஷுவல் அஃபென்சஸ் சொல்ற ஒரு கோட்பாட்டு கீழே அது விவாதிக்கப்படுகிறது. இந்திய தண்டனை சட்டம் சட்டப்பிரிவு 377 கீழே இது வந்து சட்டப்படி குற்றமாகும். இதுக்கு வந்து ஆயுள் தண்டனையிலிருந்து 10 ஆண்டு காலம் வரை சிறை தண்டனை வந்து தண்டனையாக விதிக்கப்படுகிறது மற்றும் அபராதம் விதிக்கப்படுகிறது. ஆனா 2009 டெல்லி உயர்நீதிமன்றத்தில் தலைமை நீதிபதி நீதியரசர் AP Shah bench முன்னாடி ஒரு வழக்கு விசாரணைக்கு எடுத்துக்கொள்ளப்பட்டு அந்த வழக்கில் வந்து HOMOSEXUAL பத்தி விவாதிக்கப்பட்டது. அந்த அடிப்படையில் என்ன ஒரு தீர்வு காணப்பட்டது என்றால், ஆங்கிலேயர் காலத்திலிருந்து இருக்கக்கூடிய சட்டமானது இயற்கைக்கு மாறான வகையில் இருக்கிற காரணத்தினால ஒரு ஆண் பெண் தவிர ஒரு ஆணும் ஆணுங்கிறது வந்து ஒரு சட்டப்படி குற்றம் அப்படிங்கிற இருந்த ஒரு அந்த ஒரு விவாதம் எடுத்துக்கொள்ளப்பட்டு அது என்ன தீர்ப்பு வழங்கப்பட்டதுன்னா, ஆணும் ஆணும் ஒரு வயதுக்கு வந்த மேஜர் வயதை எட்டிய ஆணும் இன்னொரு ஆணும் அவர்கள் விருப்பப்பட்டு பிரைவேட்டாக ஒரு பொதுவான இடத்தில் இல்லாமல் தங்களுக்குள்ளே வந்து அவங்க செக்ஸ் வச்சுக்கிறாங்கன்னா அப்படின்னா அது சட்டப்படியா குற்றம் கிடையாது அப்படிங்கிற அளவுல அந்த தீர்ப்பு வழங்கப்பட்டது. அந்த தீர்ப்பு அந்த HOMOSEXUAL மட்டுமே அடிப்படையாக கொண்டு எடுக்கப்பட்டது. மற்றபடி விருப்பத்திற்கு மாறாக அவர் மேஜராக இருந்தாலும் விருப்பத்திற்கு மாறாக ஒரு செக்ஸ் வைத்துக் கொள்ள முயற்சி செய்தாலோ அல்லது மைனர் விருப்பம் தெரிவித்திருந்தாலும் இல்ல ஒரு விலங்கிடம் போய் இயற்கைக்கு மாறான வகையில ஒரு நபர் வந்து செக்ஸ் வச்சுக்கணும்னு நினைச்சா அவையெல்லாம் சட்டப்படி குற்றமாகும். இந்த தீர்ப்புல வந்து என்ன வந்து ஒரு மிக முக்கியமான ஒரு விஷயம்னா, அந்த தீர்ப்பு எல்லா தரப்பினராலும் இந்தியாவில் வந்து ஓரளவுக்கு ஏற்றுக்கொள்ளப்பட்டது. மேலும் அந்த தீர்ப்பிலேயே பாராளுமன்றம் சட்ட திருத்தம் ஏற்படுத்தும் வகையிலே சட்ட மாற்றங்கள் சட்டப்பிரிவு 377 கீழ் மாற்றம் கொண்டு வரும் வரையிலே இந்த தீர்ப்பு நிலுவையில் இருக்குன்னு ஒரு உத்தரவு போட்டாங்க. அதுதான் இன்னைக்கு வரைக்கும் நிலுவையில் இருக்கு. ஆனாலும் ஒரு இந்த மாதிரி ஒரு HOMOSEXUAL விஷயங்களை நடக்கக்கூடிய ஒரு கொலையானது கொலையில சென்று முடியும் பொழுது கொலை குற்றம் வந்து இந்த அன்நேச்சுரல் அஃபென்ஸை விட கூடுதலான ஒரு வலிமை வாய்ந்ததாகவும் மிக கொடூரமான குற்றமாக இருக்க காரணத்தினால அதற்கான தண்டனை பிரிவு வந்து முன்னிறுத்தப்படுகிறது. ஸோ இந்த மாதிரியான அஃபென்சஸ் வந்து அன்நேச்சுரல் செக்ஸ் இந்த மாதிரி இருந்துகிட்டு அதுல போய் ஒரு கொலையா முடியும் பொழுது அதிகபட்ச தண்டனை சட்டப்படி கிடைக்கும்.
மீண்டும் வேறொரு வழக்கோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.